அனைவருக்கும் வணக்கம். பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் மாசி மாதம் ஐந்தாம் தேதி, பிப்ரவரி மாதம் ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு முப்பது ஏழு முப்பது, மாலை மூன்று முப்பது நான்கு முப்பது, ராகு காலம் நான்கு முப்பது ஆறு, குளிகை மூன்று நான்கு முப்பது, யமகண்டம் பனிரெண்டு ஒன்று முப்பது, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். திதி இன்று அதிகாலை நான்கு முப்பத்தி ஆறு வரை துவாதசி, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் இரண்டு பதினெட்டு வரை புனர்பூசம், பின்பு பூசம். யோகம் சித்த யோகம், சந்திராஷ்டமம் பூராடம் மற்றும் உத்திராடம். mesham. mesham ராசி நேயர்கள் இன்று எதிர்ப்புகள் அடங்கி செல்லுங்க. தாயாருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படும். புதிய வேலை அமையும். பயணங்களால் ஆதாயம் கிடைக்குங்க. கலைப்பொருட்கள் வாங்குவீர்கள். வேற்று மதத்தவர் இன்று உதவிகளை செய்வார். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரவு கொடுப்பார்கள். இன்று கோபத்தை தவிர்த்து நிதானமாக பேசுவது காரிய வெற்றிக்கு உதவுங்க. யோசித்து செய்யும் வேலைகள் சாதகமாகவே முடியும். கலைத்துறையினருக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அலைச்சல் கொஞ்சம் இருக்குங்க. ஆனால் கடந்த காலத்தை விட கூடுதல் வருவாயை இன்னைக்கு பெற முடியும். வீண் செலவுகள் ஏற்படும். மிகவும் வேண்டியவரை பிரிய வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி இன்று பயணங்களால் ஆதாயம் கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. பரணி இன்று வெற்றி பெறும் நாளாகவே அமையும். கிருத்திகை எண்ணங்கள் செயல் வடிவம் பெறுங்க. rishabam. rishabam ராசி நேயர்கள் இன்று துணிச்சலாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனில் அதிக அக்கறை காட்டுவார்கள். அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு இன்னைக்கு கிடைக்குங்க. அரசால் ஆதாயம் உண்டாகும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்பனை ஆகும். உத்தியோகத்தில் தலைமைக்கு நெருக்கமாவீர்கள். உடல் ஆரோக்கியம் சீராகுங்க. நீங்கள் அனைவரையும் அனுசரித்து செல்வீர்கள். அறிவு திறமை கூடுங்க. சில முக்கிய முடிவுகள் என்பதன் மூலம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். தொழில் வியாபாரம் தொடர்பான சிறிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியும் இருக்கும். இன்று தடைகளை தாண்டி முன்னேறி செல்வீர்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் காவி நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை இன்று அன்பு அதிகரிக்கும் நாளாக இருக்கும். ரோகிணி வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாங்க. மிருகசிரிஷம் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குங்க. midhunam. midhunam ராசி நேயர்கள் கடந்த இரண்டு நாட்களாக கணவன் மனைவிக்குள் இருந்த மனக்கசப்புகள் நீங்கும்.
பாதியில் நின்ற வேலைகள் முடியுங்க. புதியவரின் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். தாழ்வு மனப்பான்மையில் இருந்து இன்று விடுபடுவீர்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் திருப்தி ஏற்படுங்க. வெளியில் இருந்து வரும் தகவல்கள் நல்ல தகவலாகவே இன்று இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே எதையும் மனம் விட்டு பேசி அதன் பிறகு செய்வது நன்மையை கொடுக்கும். குடும்பத்தில் அமைதி உண்டாக கோபத்தை குறைப்பது நல்லதுங்க. பெண்களுக்கு அடுத்தவர்களுக்கு உதவிகள் செய்வதில் சங்கடமான சூழ்நிலைகள் ஏற்படுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் அடர் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம் இன்று ஆதரவு கிடைக்கும் நாளாகவே இருக்கும். திருவாதிரை மனதில் உற்சாகம் பிறக்குங்க. புனர்பூசம் புதிய நட்பு இன்று கிடைக்கும் நாளாகவே இருக்கும். கடகம் கடகம் ராசி நேயர்கள் இன்று எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் கிடைக்குங்க. பிள்ளைகளால் சொந்த பந்தங்கள் மத்தியில் மதிக்கப்படுவீர்கள். உங்களால் மற்றவர்கள் ஆதாயம் அடையக்கூடும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் ரசனையை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் சில புதுமைகளை செய்து எல்லாரின் கவனத்தையும் ஈர்ப்பீர்கள். சில முக்கிய முடிவுகளில் இன்று தீர்வு கிடைக்குங்க. அறிவுபூர்வமாக செயல்படுவீர்கள். இன்று அடுத்தவர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது மட்டும் நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற வேண்டும் என்று பாடுபடுவீர்கள். போட்டியில் சாதகமான பலன்களை கொடுக்குங்க. எந்த காரியத்தை செய்தாலும் அதில் வேகத்தை காட்டாமல் மெத்தனமாகவே செய்ய தோன்றுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் காவி நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் இன்று தனவரவு கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. பூசம் இன்று அனைவரின் ஆதரவும் கிடைக்கும். ஆயில்யம் வெற்றிகள் பெறும் நாளாகவே இன்று இருக்குங்க. simmam simmam ராசி நேயர்கள் இன்று குடும்பத்தினருடன் மனம் விட்டு பேசுவது நல்லது. வெளிவட்டாரத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். உறவினர் நண்பர்கள் சிலர் பணம் கேட்டு தொந்தரவு கொடுப்பார்கள். அரசு காரியங்கள் இழுபறியாகவே இருக்குங்க. வியாபாரத்தில் ஓரளவு இன்று லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் மோதல்கள் வேண்டாங்க. தொழில் விரிவாக்கம் செய்யும் திட்டத்தை தள்ளி போடுவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களது பணியில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. குடும்பத்தில் இருப்பவர்களால் வீண் பிரச்சனை மற்றும் குழப்பம் போன்றவை ஏற்பட்டு பின்னர் சரியாகும். கணவன் மனைவிக்கு இடையே திடீர் கருத்து வேற்றுமை தோன்றலாம். பிள்ளைகளிடம் பேசும் பொழுது எச்சரிக்கை தேவைங்க. உறவினர்களிடம் எந்த உறுதியும் தராமல் இருப்பது நல்லதுங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் கருப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் இன்று ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டுங்க. பூரம் தனவரவு கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். உத்திரம் இன்று அலைச்சல்கள் அதிகரிக்கும் நாளாகவே இருக்கும்.
kanni kanni ராசி நேயர்கள் கடந்த இரண்டு நாட்களாக இருந்த மன உளைச்சல் நீங்கி எதிலும் ஒரு தெளிவு பிறக்குங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் வருங்க. உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மற்றவர்களின் செய்கையால் கோபம் ஏற்படக்கூடுங்க. நிதானம் தேவை. பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் குறையும். அதன் மூலம் வருமானமும் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எந்த பணியை முதலில் முடிப்பது போன்ற குழப்பத்திற்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அடுத்தவரை நம்பி எந்த காரியத்தில் இறங்கும் பொழுதும் கவனம் தேவைங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு மற்றும் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும் நாளாக இருக்கும். அஸ்தம் இன்று பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். சித்திரை இன்று மன உளைச்சல் நீங்கி மனதிற்கு நிம்மதியை கொடுக்குங்க. துலாம் துலாம் ராசி நேயர்கள் இன்று வெளுத்ததெல்லாம் பாலாக நினைத்து சிலரிடம் பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். நெருங்கியவரிடம் உங்களின் மனக்குறைகளை சொல்லி ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் லாபம் மந்தமாகவே இருக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் அவ்வப்போது டென்ஷன் ஆகக்கூடும். வளைந்து செல்ல வேண்டிய நாளாகவே இன்று இருக்கும். பண விஷயத்தில் கூடுமானவரை அடுத்தவரை நம்புவதை தவிர்ப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பயணங்கள் செல்லும் பொழுதும் வாகனங்களில் செல்லும் பொழுதும் கவனம் தேவைங்க. மாணவர்களுக்கு மிகவும் கவனத்துடன் பாடங்களை படிப்பது கூடுதல் மதிப்பெண் பெற உதவும். எதையும் சமாளிக்கும் திறமை ஏற்படும். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை இன்று வெற்றி பெறும் நாளாகவே இருக்குங்க. சுவாதி இன்று உடல்நிலையில் கவனம் தேவைங்க. விசாகம் பயணங்களில் கவனமாக செல்வது நன்மையை கொடுக்கும். viruchigam viruchigam ராசி நேயர்கள் இன்று குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வந்து நீங்குங்க. அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் மறைமுக அவமானங்கள் சில ஏற்படக்கூடும். விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாளாகவே இன்று இருக்கும். அரசியலில் உள்ளவர்களுக்கு நல்ல பெயர் எடுப்பதற்கான சூழ்நிலைகள் அமையும். எதிர்பார்த்த பதவிகள் வந்து சேரும். நல்ல நிலைக்கு உயர்த்தப்படுவீர்கள். சங்கடமான சூழ்நிலையை சந்திக்க வேண்டி இருக்கும். ஜீரண கோளாறு போன்ற ஏதாவது ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். செலவுகளும் கொஞ்சம் அதிகரிக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் இன்று சங்கடமான சூழல் ஏற்படுங்க. அனுஷம் இன்று எதிலும் கவனமாக செயல்படுவது நன்மையை கொடுக்கும். கேட்டை இன்று செலவுகள் அதிகரிக்கும்.
thanushu. thanushu ராசி நேயர்கள் இன்று பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். பழைய உறவினர் நண்பர்கள் தேடி வந்து பேசுவார்கள். அரசால் அனுகூலம் உண்டாகும். வழக்கில் நல்ல தீர்ப்பு வருங்க. வெளிவட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாளுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் வாடிக்கையாளரிடம் நிதானமாக பேசி அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். எதிர்பார்த்த பணம் தாமதப்படலாம். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவதும் கவனமாக செயல்படுவதும் நல்லதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடை விலகிச் செல்லும். தேவையான பண உதவிகளும் இன்று கிடைக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் இன்று கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் நாளாக இருக்கும். பூராடம் இன்று அரசால் அனுகூலம் ஏற்படும் நாளாகவே இருக்குங்க. உத்திராடம் இன்று நண்பர்களால் நன்மை கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. magaram. magaram ராசி நேயர்கள் இன்று கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகளை கேட்டதை வாங்கி கொடுப்பீர்கள். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். பிரபலங்கள் இன்று உதவிகளை செய்வார்கள். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாகவே உயருங்க. உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். உங்கள் திறமைக்கு ஏற்ற புகழ் பாராட்டுக்கள் கிடைக்காமல் போகலாம். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற துணிச்சலான சில முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாகவே நடக்கும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாக எடுக்கும் முயற்சியில் சாதகம் கொடுக்குங்க. பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, வருமான உயர்வு ஆகியவை இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் இன்று லாபம் கிடைக்கும் நாளாகவே இருக்கும். திருவோணம் மனதிற்கு இனிய சம்பவங்கள் நடைபெறும். அவிட்டம் இன்று புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். kumbam. kumbam ராசி நேயர்கள் இன்று சவாலான வேலைகளையும் சாதாரணமாகவே செய்து முடிப்பீர்கள். சகோதர வகையில் உதவிகள் உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாகவே முடியுங்க. இன்று தைரியம் பிறக்கும். மனதிற்கு ஏற்ற இனிய சம்பவங்கள் நடைபெறும். உத்தியோகத்தில் மதிக்கப்படுவீர்கள். இன்று எதையும் யோசித்து செய்வது மட்டும் நன்மையை கொடுக்குங்க. கோபமாக பேசுவதை தவிர்த்து நிதானமாக பேசி செயல்படுவது காரிய வெற்றிக்கு இன்று உதவும். எந்த விஷயத்திலும் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லதுங்க. சக ஊழியர்களிடம் நிதானமாக பேசுவது நல்லது. எப்படிப்பட்ட சூழ்நிலையையும் சமாளித்து முன்னேறி செல்வீர்கள். ஆனால் மற்றவர்களின் சூழ்ச்சிக்கு ஆளாகாமல் கவனமாக இருப்பது மட்டும் அவசியம். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து மற்றும் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் ஒத்துழைப்பு கிடைக்கும். சதயம் இன்று அலைச்சல்கள் அதிகரிக்குங்க.
பூரட்டாதி இன்று பணியில் செயல் வேகம் அதிகரிக்கும். மீனம் மீனம் ராசி நேயர்கள் இன்று குடும்ப வருமானத்தை உயர்த்த புதிய முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையுங்க. நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். புது நட்பு மலரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். குடும்பத்தில் ஏதாவது ஒரு வகையில் திடீர் சச்சரவுகள் தோன்றலாம். அதற்கு இடம் கொடுக்காமல் நடந்து கொள்வது நன்மையை கொடுக்கும். பணவரவு அதிகரிக்குங்க. இன்று மனோதைரியம் கூடும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். பெண்களுக்கு முன்கோபத்தை குறைத்து நிதானத்தை கடைபிடிப்பது பிரச்சனைகள் வராமல் தடுக்கும். பணவரவு இன்று திருப்திகரமாகவே இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி இன்று எதிர்பார்ப்புகள் சாதகமாகவே இருக்கும். உத்திரட்டாத்தி இன்று சாதகமான பலன்கள் கிடைக்குங்க. ரேவதி இன்று பணவரவு கிடைக்கும் நாளாகவே இருக்கும். நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் pugazh media-வை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you thank you for வாட்சிங்.